ஆ? திருப்பத்தூர் சரித்திர நாயகி, திருப்பத்தூர் சரித்திர நாயகி. முடிவடைய போது நாலாவது பேட்ச் ரெடியாயிரு. மூணாவது பேட்ச் முடிவடைய போது நாலாவது பேட்ச் ரெடியாயிரு, ரெடியாயிரு. நம்பர் 117, நம்பர் 117 விடு. 17, 17, 117, 17 போட்டுப்பா. 17, ஒரு ரூம் 17 விடு. மந்திரம் போடுறானா? டேய், மந்திரம் எல்லாம் போட வேணாம்னு சொல்றான். நண்பர்களே, பணிவான வேண்டுகோள், ஒருத்தரும் இருக்க மாட்டீங்க. நம்பர் 17, ரைட்ல, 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 left, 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 left. ஓடிய வேகம் 9:65, 9:65. கேன்சல் பண்ண மாட்டோம். நீ எவனா இரு. ஆள் அடிக்கட்டும், ஆள் அடிக்கட்டும், அதெல்லாம் பேசாத. ஊருக்கார எவனும் பேசாத. ஓடுனது ஓடுனதுதான். அடுத்த மாடு விடு, அடுத்த மாடு விடு, அடுத்த மாடு விடு. விட்டா முடிஞ்சு போச்சு. ஆள் அடிக்க பேசாதன்னு சொல்லிட்டு உன்னை. ஆள் அடிக்கதான் செய்யும். ஆள் இருந்தா ஆள் அடிக்கதான். கேன்சல் பண்ண மாட்டேன். அடுத்த மாடு விடு, அடுத்த மாடு விடு, அடுத்த மாடு விடு. தொலா போன்னு சொல்லிட்டேன். தொலா போ, தொலா போ. 56, நம்பர் 56, நம்பர் 56, நம்பர் 56. சிவகுரு, ஆசாம்பட்டு சிவகுரு விடுப்பா. ஆசாம்பட்டு சிவகுரு இசோடு, ஆசாம்பட்டு சிவகுரு இசோடு, இசோடு. காளைகளை கொண்டு வந்திருக்கும் நண்பர்கள் ஒரு அன்பான வேண்டுகோள். இந்த ஆளை அடிச்சிச்சு, கொம்பு அடிச்சிச்சு, முட்டி போட்டுச்சு, நாங்க பொறுப்பு இல்லை. நீ ஒட்டினா விட்டுதான், மறுபடியும் ரீடிங் எடுக்க மாட்டேன். கொடுப்பா. 56 விடு, 56 விடு, 56, நம்பர் 56, நம்பர் 56, சூப்பரா, கலக்குறா, நம்பர் 56, சூப்பரா, சூப்பரா, கலக்குறாடா, கலக்குறாடா, சிவகுரு, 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 கலக்கிட்டான், கலக்கிட்டான்டா. சூப்பர், 9.08. அடா, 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 செம. ஏன் மேலே ஏத்துற? ஏன் மேலே ஏத்துற? கீழே, கீழே. நம்பர் 100 விடு, நம்பர் 100 விடு.